விஷயம் வீட்டுக்கு ஒரு ரேஷன் கார்டு தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆகிற எல்லா படத்துக்கும் இவர்தான் விசிட்டிங் கார்டு க்யூட்டா ரெஜிஸ்டர் ஆனாரு அழகான சுருட்டம் முடியல கேர்ள் ஃபேன்ஸ்லாம் ஏங்கி கிடக்கறாங்களே விழுந்து கிடக்க இவர் மடியில தனது இயல்பான ரசிக்கும் தெரியான உடல் மொழியால ரெண்டு லைன் மோட்டருக்கு சார் தனது இயல்பான ரசிக்கும் புரியான உடல் மொழியால நடிச்சாரே மண்டேலாவா மாசா போன வாரம் கலக்கினார் கோட்ல சுபாஷ் சந்திர போஸா தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இன்னைக்கு நிக்கிறாரே டாப்பா எங்க செல்லதுரியோட பெரியப்பா வேற ஒண்ணு இல்ல ஆண்டவன் கட்டல ஒண்ணும் பண்ண முடியாது கைத்தான சார் விஜயசந்திர சார் சார் ஆண்டவன் கட்டலைன்னு சொன்ன சார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்துல அருளானன் சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் வந்து சார் ஒன்று மேட் பண்ணார் மேட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுங்கனாரு வந்தேன் அதேமாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம் அடுத்து சீன ராமசாமி சார் ஏன்னா தர்மபுரை நிறைய படங்கள் நேஷ்னல் அவார்டு ஒரு நாலு படம் பண்ணார் நாலு படத்துல ஒரு மூணு நாலு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு அவரோட ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தேன் நான் சார் கூட சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு போய் பண்ணேன் மொத்தம் ஒரு ஜிப்பா ஒரு வேஷ்டி வந்தது இது யார் போட்டுருந்தது அப்படின்னு கேட்டேன் சார் போட்டு அப்படின்னாங்க அதை அப்படியே தூக்கி எங்கிட்ட குத்துட்டாங்க அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் தம்பி சொன்ன மாதிரி அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது பெரியப்பா கேரக்டர் ஒரு ஒரு சீன் அவர் எடுக்கும்போது சீன சார் எடுக்கும்போது அந்த வாழ்வியல அப்படியே கொண்டு வந்து ஏன்னா நம்ம லோக்கல்லா நம்ம வந்து கவுண்டர் அடிச்சுட்டு சுத்திட்டு இருப்போம் ஒரு இடம் கூட அவர் வந்து அதை வாய்ப்பு கொடுக்கல கண்ட்ரோல் பண்ணிட்டாரு இப்போ இப்போ படமா பார்க்கும் அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது மேடம் கூட சொன்னாங்க ப்ரொடியூசரோட ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க சார் அந்த கிளைமேக்ஸ்ல ஒரு லுக்கு மட்டும் விட்டுருப்பீங்க அப்படின்னு ரொம்ப நன்றி மேடம் அந்த அளவுக்கு நீங்க ஒன்றுப்பா பார்த்து சொன்னது ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் விவேகன் தம்பி ஷூட்ல வந்து ஒவ்வொரு முறையும் அண்ணா நான் கரெக்டாக நடிச்சேன் கரெக்டாக நடிக்கணும் என்னன்னு கேட்பான் நானே கரெக்டா நடிக்கணும்னு தெரியலடா நீடி டைலாக் மாத்தளவுக்கு லைவா போவார் எல்லா இடத்துலயும் ஏதோ நம்ம தான் ஆண்டவன் கட்டளை யார் என்ன சொன்னாலும் அவன் உயரத்துல கொண்டு போது கொண்டு போயிடுவான் ரொம்ப நன்றி தம்பி மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சேன் பத்திரிகையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் சுரேஷ் கமார் சார் அவருடைய சக்தி சார் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுறேன் ரொம்ப ரொம்ப நன்றி டீம் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க யாராவது டீம் தான் மன்னிச்சுருங்க இங்கே வந்துருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அதுதான் இப்போ எதாவது வரும்னு பார்த்தேன் எங்க சார் விஜய் சேதுபதி சார் எப்படி விட்டுருவோம் சார் நீங்க எதுவுமே பண்ணல சார் என்ன தான் சார் வாங்க சார் நீங்க சென்ட்ரல நிற்கணும் வாங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆண்டவன் இருந்து ஆரம்பித்தேன் சார் நானும் என்னப்பா கதையை சொல்லிட்டேம்மா அது எடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல ரம் ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சிட்டுருக்கோம் ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி முடிச்சிக்கலாமா சார் போயிவிட்டு சார் ரொம்ப நன்றி நன்றி சிறப்பிச்சது ரொம்ப நன்றி சார் ஒருத்தரம் போயிட்டு வாங்க ஊருக்கு

ரெண்டு பேரும் அப்படியே இருக்கோம் ரொம்ப நன்றி சார் சார் ரொம்ப நன்றி யாரையும் வந்து ரொம்ப நன்றி சார் உத்தரவு போயிட்டு ஏன்னா அவர்கிட்ட சொல்லுறேன் நான் இப்போ பெங்களூர் டிராவல் பண்றேன் அதனால ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாரும் பாபு தேங்க்யூ சார் யோகி பாபு டேட் நடிக்கி கிடைக்கிறதே கஷ்டம் இசை வீட்டில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் ஓகே சார் தேங்க்யூ